വടദയ മാതും കേളേ അവൻ പടയലു വേണന്നടദയ മാത കേടയു വേണന്നടതനൊഴത ഗംജി കുടുംബാണു മീ ബടനൊഴ ഗുടുക തപ്പ തവ തങ്കി മടദയ മാടുക്കന தப்ப தவ் தங்கே துத்து மாடி துடுக்கிண சீர மாதே தாபா து மாத்தாயே தாபா குடிகள மனையன்ன படத்தன பாலன்னு நம தந்தே தூராகி ஹோதனண்ண മറ്റില്ല ഈ മനോള മറ്റില്ല ഗംജ കുടു വെളശാണുനിയടതൊ ഗ കുടു ബൾശാണുനിയ തവ തങ്കി മടദയ മാടുക്കന தூத்துுனி சீர தாய் தாபாிதன தூத்து மாணி சீர்தாயே தாபாிதனேசி எண்ணி பெரகாக மோச ஹோதே நவ்வன சோசி நோடல ரெண்டூங்க ஏசி எண்ணி பெரகாக மோச ஹோதே நவ்வன மர மரணே மருத்த மலகிர் தாயா மர மர மரணம் மலகுத்தா மரங்கி தாய் தீனந்தீர தங்க வாயந்தே வசலி ஹீர்தங்க வாய் மரதையா தூய்னா மருதையா தூர ண்ணொ க குடிதிரோ குடிதோ பெண்ணு நம தாயி பிச்சி ஹெல்தெச்சி மடதேன பஜை மாயின மக்கள சுகித்தெந்தோ நம்பாடோ நம்மண்ண படத்தனதொழை குடிது வெளியாயினொழக குடிது வெளியாயின தப்ப தங்கி மனதே மாத்தியே துடுக்கிதினா தீன தவ தங்கி மனதே மாத்தியே தடுக்கி தீன தூத்து மாணிஷீர தாயே தாபாதினா தாயன தங்கவ்வ நின்ன நெனப்பிட்டு நடிதேன தங்கவ்வ நின் நெனப்பிட்டு நடித்தேன இட்டெம்பது அழகேன தானி சேவ மாதேனா நமசோசாரே கொள்ளுவேன பட்டாகரலி நமசோசாரே கொள்ளுவேன ತಂಗಿ ನಿನ್ನ ಮಾತಿನಂತೆ ನಾನು ಇರುತ್ತೇನ ತಂಗಿ ನಿನ್ನದು ಮಾತಿನಂತೆ ಇರುತ್ತೇನು ನಡೆಯ ಮಾತು ಕೇಳಿಯವರು ನಡೆಯಲೇಡಣ್ಣ ನಡದೆಯ ಮಾತು ಕೇಳಿಯವಾಗ ನಡೆಯಲು ಬ್ಯಾಡಣ್ಣ ಬಡತನದೊಳಗಿಗೆ ಕುಡಿದು ಬೇಷಾಣು ಬಡತನದ ಗಂಜೆ ಖುಷಿ ಬೆಳೆ